இன்னைக்கு நாம இருக்கிற இந்த டிஜிட்டல் காலத்துல உலகம் ரொம்ப சுருங்கிடுச்சுன்னு அடிக்கடி கேள்விப்படுறோம். அமெரிக்காவில இருக்கிற ஒரு நண்பர்கிட்ட பேசுறதுக்கும் பக்கத்து அறையில இருக்கிற அம்மா கிட்ட பேசுறதுக்கும் இன்னைக்கு பெரிய வித்தியாசம் இல்லாம போயிடுச்சு. இந்த செல்போன் தந்திருக்கிற உலகளாவிய தொடர்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய மாயாஜாலம் மாதிரி தான். ஆனா இந்த மாயாஜாலத்துல நாம எதை அடையிறோம், எதை தொலைக்கிறோம் அப்படிங்கறத இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல இதோட நன்மைகள் எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு காலத்துல கடல் கடந்து வேலைக்கு போன பிள்ளைங்க கிட்ட பேசணும்னா மாச கணக்குல கடிதத்துக்காக காத்திருக்கணும். ஆனா இன்னைக்கு தூரம்ங்கிறது ஒரு தடையே இல்லைன்னு இந்த செல்போன் நிரூபிச்சிருக்கு. தினமும் அவங்க முகத்தை பார்த்து வீடியோ கால்ல பேசுற அந்த நிம்மதி பல குடும்பங்களை மனதளவுல ஒன்னா இணைச்சு வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம உலகத்தோட எந்த மூலையில என்ன நடந்தாலும் சரி, ஒரு விபத்தோ இல்ல ஒரு அவசர உதவியோ எதுவா இருந்தாலும் அடுத்த நொடியே தகவலை பரிமாறிக்க முடியுது. முன்னாடி மாதிரி ஒரு அவசரத்துக்கு தந்தி அடிக்கவோ போஸ்ட் கார்டு போடவோ தேவையில்லை. ஒரு சின்ன மெசேஜ் மூலமா உயிரை காப்பாத்துற அளவுக்கு இன்னைக்கு தொடர்பு வசதி வளர்ந்துருக்கு. ஆனா இதே தொடர்பு வசதிக்கு இன்னொரு இருண்ட பக்கமும் இருக்கு. நாம உலகத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர்கிட்ட தீவிரமா சேட் பண்ணிட்டு இருக்கும்போது அதே சோஃபால நம்ம பக்கத்துல உட்கார்ந்து இருக்க அப்பா கிட்டயோ இல்ல அம்மா கிட்டயோ 2 நிமிஷம் முகம் பார்த்து பேச தவறிடுறோம். இதுதான் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய முரண்பாடு. சோசியல் மீடியால 1000 நண்பர்கள் நமக்கு இருக்கலாம். ஆனா மனசு கஷ்டம்னு வரும்போது நேர்ல வந்து தோள் கொடுக்க ஒரு நிஜமான மனுஷன் கூட இல்லாம போறதுக்கு இந்த டிஜிட்டல் தனிமை தான் காரணம். சொல்லப்போனா நேர்ல பேசி தீர்க்க வேண்டிய பல உணர்வு பூர்வமான விஷயங்களை வெறும் மெசேஜ்ல அனுப்புறதுனால அதுல இருக்கிற உண்மையான அர்த்தம் புரியாம தேவையில்லாத சண்டைகளும் பிரிவுகளும் தான் இன்னைக்கு அதிகமாயிட்டு இருக்கு. மொத்தத்துல சொல்லணும்னா செல்போன் மூலமா நாம உலகத்தோட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டது ஒரு வரம் தான். ஆனா அந்த வரம் நம்ம வீட்டுல இருக்கிற மனிதர்களோட தொடர்பை துண்டிக்கிற சாபமா மாறிடக்கூடாது. கருவியை பயன்படுத்துங்க, ஆனா மனிதர்களை நேசிங்க.